அன்பு கிழுமிய தமிழர் வாழ்வியல் புனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 46 வழங்குவதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்பொழுது வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி சிந்தித்து வருகிறோம். வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தினுடைய இறுதி பகுதியாக ஒரு முக்கியமான பகுதியை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அதுதான் கீழடி அகழ்வாராய்ச்சி பகுதி. இந்திய நதி நாகரிகங்களிலேயே, இன்னும் குறிப்பாக தமிழக நதி நாகரிகங்களிலேயே குறிப்பிடத்தக்க ஒரு நதி நாகரிகமாக வைகை நதி நாகரிகத்தை ஆக்கியது இந்த கீழடிக்கு அந்த பெருமை சேரும். கீழடி ஆராய்ச்சி அகழ்வாராய்ச்சி வரவில்லை என்றால் தமிழருக்கு நகர நாகரிகம் இருந்தது என்ற ஒரு கூற்றுக்கே இடமில்லாமல் போயிருக்கும். இதுகாறும் வந்தவர்களெல்லாம் தமிழர்கள் ஒரு நாடோடி இனம் போன்றும் அவர்கள் ஒரு இடத்திலே தங்கி நிலையான நாகரிகம் பெற்றவர்கள் அல்ல என்றும் சொல்லிய ஆய்வாளர்களும் இருக்கிறார்கள். அப்படி ஒரு அவமதிப்பான ஒரு கூற்றை அவர்கள் சொல்லி வந்தார்கள். ஆனால் அதற்கு நேர் எதிர்மாறாக தமிழ் இலக்கியங்கள் தமிழன் தகமை சான்ற நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான், அரசமைப்பு பெற்றிருந்தான், நகரமைப்பு பெற்றிருந்தான், நாகரிகத்துடைய உச்சாணி கொம்பிலே அவன் வாழ்ந்தான் என்றெல்லாம் இலக்கியங்கள் சொல்வதை ஒரு சான்றாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டை சார்ந்த ஆய்வாளர்களே, நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை என்றால் அந்த கூற்றெல்லாம் இன்று பொய்த்து போய்விட்டது. தமிழ் அன்னையே பார்த்து அந்த பெயரை பார் என்று சொல்கிறாள். கீழடி பாருங்கள், இந்த கிராமத்துக்கு பேரே கீழடி. கீழே அடியிலே உன்னுடைய நாகரிகம், உலகை வேக்க வைக்கும் நாகரிகம் இருக்கிறது, உறங்கிக் கொண்டிருக்கிறது பார், இதன் கீழே அடியிலே பார் என்று தமிழனை சொன்னாள். அதான் கீழடி என்ற கிராமம். அந்த கீழடி நாகரிகத்தை பற்றி சொல்வதற்கு முன்னாலே ஒருவரை நான் சொல்லியாக வேண்டும். அந்த கீழடியிலே ஒரு பள்ளியினுடைய ஊராசிரியர் பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்தவர் தான் பாலசுப்ரமணியம் என்கிற ஒரு பெருமகனார். அவர் எனது உறவினரும் கூட. அவரை நான் சென்ற வாரம் கூட சந்தித்தேன் மதுரையிலே ஒரு திருமணத்திலே. ஒரு 80 வயது கிட்டத்தட்ட இருக்கும் அவருக்கு. அவர்தான் அந்த பள்ளியிலே ஆசிரியராக இருந்தார். அப்பொழுது அந்த பிள்ளைகளெல்லாம் ஓய்வு நேரத்தை விளையாடுகிற பொழுது மரங்களுக்கு ஊடாக தென்னந்தோப்பது, மரத்தை மரத்தான் பிடித்து விளையாடுகிற பொழுது சில இடங்களிலே சில மேடான பகுதியிலே மண்கள் கரைந்து செங்கல்கள் தோன்றியிருக்கின்றன.
அந்த செங்கலெல்லாம் ஒரே அளவிலே ஒரே மாதிரி இருந்திருக்கிறது. சிறு சிறு மண்ணாலான பொருட்கள் கிடைத்திருக்கின்றன. அவைகளெல்லாம் கொண்டு வந்து அந்த பிள்ளைகள் அந்த ஆசிரியத்திலே, ஐயா ஐயா இது போன்று ஒரு மேட்டிலே நிறைய இருக்கிறது ஐயா என்று சொல்லியிருக்கிறார். அவரும் அந்த பிள்ளைகளுடைய கூற்றை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை சென்று பார்த்த பொழுது, மண்ணை கிளறி பார்த்த பொழுது அவருக்கு ஒரு பேரதிசயம் காத்திருந்தது. இது இன்று நேற்று சுட்ட செங்கற்கள் அல்ல, மிக பழமையான காலத்தினுடைய செங்கல்லாக இருக்க வேண்டும். அதில் கிடைக்கிற சிறு சிறு மண்ணாலான பொருட்களும் பழங்காலத்திற்கு உரியன என தமிழார்வம் உள்ளவர் அவர், தமிழ் ஆசிரியர். அதனால் இந்த கற்களை எல்லாம் இன்னும் கொஞ்சம் மண்ணையெல்லாம் அகற்றி எடுத்து ஒரு துணியிலே கட்டி, அவருடைய வயதையும் பார்க்காமல் உடல்நிலையும் பார்க்காமல் இங்கிருந்து புகை வண்டியிலே சென்றிருக்கிறார். சென்னை தமிழ்நாடு தொல்லியல் துறையிடத்திலே சென்று அந்த அலுவலகத்திலே காத்திருந்து இந்த செங்கலெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், காண கிடைக்காத பொக்கிஷம் என்று அவர்களெல்லாம் ஓடி வந்து எடுத்திருக்க வேண்டும். சரி சரி அந்த பெஞ்ச் மேலே வச்சுட்டு போங்க, அதான் அவருக்கு கிடைத்த பதில். அவர் எவ்வளோ கெஞ்சிருக்கிறார், ஐயா இது மிக பழங்காலத்ததாக தோன்றுகிறது, நம்முடைய வரலாறு இதனால் வெளிவரக்கூடும், இதை கொஞ்சம் தயவுசெய்து இதெல்லாம் குறித்து கொடுங்களேன், எடுங்களையா. ஏங்க நான் சொல்கிறோம் இல்லைங்க, வச்சுட்டு போங்க, அந்த அட்ரஸ்லாம் எழுதி வச்சுட்டு போங்க, அவ்வளோதான். அவர் வந்த அந்த ஊருடைய பெயர் எல்லாம் எழுதி வச்சார். ஓராண்டு ஈராண்டு இல்லை, 40-42 ஆண்டுகள் கழிந்து விட்டன. இவரும் கடிதம் மேலே கடிதம் எழுதி பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டிருக்கார். கடைசியாக தான் விடிவு காலம் வந்தது. அப்பொழுதுதான் அந்த சேட்டலைட்டிலிருந்து பார்க்கிற பொழுது சில நவீன கருவிகள் மூலமாகலாம் பார்க்கிற பொழுது ஏதோ கீழே சில புதைப்பொருள் இருப்பது போல் அவருக்கு தோன்றவே, அம்மா ஒரு பெரியவர் கூட கொண்டாந்து கொடுத்தாரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னால், ஒரு 30, 40, 20, 30 வருஷம் இருக்குமே, அந்த கல் அடியாகும் தேடி இருக்கிறார்கள். ஆக இப்படித்தான் கீழடி அந்த பாலசுப்ரமணியம் என்கிற அந்த பெருமகனாருடைய தூண்டுதல் வேண்டுதல் இருந்தும் கூட திரும்பி பாராமல் இருந்து பின்னால் ஒரு காலகட்டத்திலே அதை அவர்கள் பார்த்து இன்று கீழடி உலகத்து ஆராய்ச்சியாளருடைய புருவங்களை உயர்த்துகிற அளவிலே இன்று உயர்ந்து நிற்கிறது இந்த நாகரிகம். அந்த பெரியவர் இடத்திலே சொல்லி ஆதங்கப்பட்டார். ஆனாலும் ஒரு மகிழ்ச்சி, எப்படியோ வெளிவந்து விட்டது, இது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தான் என்று அவர் சொன்னார். அவர் பேரே கீழடி பாலசுப்ரமணியம் தான். அவர் ஃபோன் நம்பர் எல்லாமே கீழடி பாலசுப்ரமணியம் என்று தான் இருக்கிறது. அவ்வளவு தொடர்புள்ளவர். இன்று தமிழக அரசு அவரை நினைத்து பார்க்கிறதோ இல்லையோ, அவர் கீழடிக்கு மிக தொடர்புடையவர். அந்த கீழடி என்பது ஒரு பெரிய தென்னந்தோப்பு, ஒரு 110 ஏக்கர் தென்னந்தோப்பிலே விரிந்த பரப்பில் அமைந்திருக்கிறது.
ஒரு பண்டைய ஒரு குடியிருப்பு, ஒரு புதையுண்ட ஒரு மேட்டு பகுதி ஒன்று இருக்கிறது. அங்கே தமிழகத்தினுடைய கோயில் நகரம் என்று அழைக்கப்படுகிற அந்த மதுரையிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த கீழடி அமைந்திருக்கிறது. இந்த கீழடியினுடைய வடதிசையில்தான் 2 கல் தொலைவிலே வைகை நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இவ்வூரினுடைய கிழக்கே மணலூர் என்கிற ஒரு ஊரும் அவ்வூரினுடைய கண்மாயும் வடக்கெல்லையாக இருக்கிறது. தென்கிழக்கு எல்லையாக அகரம் என்கிற ஊரும் மேற்கே கொந்தகை என்னும் ஊரின் கண்மாயும் மேற்கு புற எல்லையாக அமைந்திருக்கின்றன. ஆக இந்த பண்பாட்டு மேட்டினை சுற்றி இயற்கையாக அமையப்பெற்றுள்ள ஊர்களும் நீர்வளம் பெறும் கண்மாய்களும் எழில்மிகு எல்லைகளாக அமையப்பெற்றுள்ளன. இன்றைக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட ஒரு பெரிய தென்னஞ்சோலைக்கு நடுப்புறே தான் அந்த அகழ்வாராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தென்னந்தோப்புகள் தான் அந்த நிலங்களை இத்தனை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணியிருந்தால், வீடு கட்டியிருந்தாருன்னா கடற்கால் தோண்டியிருப்பான், அப்படி பலதெல்லாம் வீணாகி போயிருக்கலாம். பரம்பரை பரம்பரையாக தென்னந்தோப்பாக இருந்ததாலே வேறு குடியிருப்புகள் வர முடியாமல் போனதாலே அந்த கீழடி, அந்த நமது அதிசயிக்கத்தக்க அந்த நகரம் யாருடைய கண்ணிலும் பட்டு சிதைவுறாமல் இத்தனை காலம் காக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பது ஒரு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. இங்கு வந்து அகழ்வாராய்ச்சி யார் செய்தாங்கன்னா முதல் முதல் மத்திய தொல்லியல் துறை தான் ஆராய்ச்சி செய்தது. அது ஒரு செய்தி நான் அங்கே சொல்ல வேண்டும். இந்தியாவிலேயே அதிக ஆயிரம் ஆயிரம் கல்வெட்டுக்களை உடையது தமிழ்நாடு தான். தொல்லியல் கோயில்களை கொண்டதும் தமிழ்நாடு தான். கல்வெட்டு என்றாலே தமிழ்நாடு தான் 70%. அப்போ தொல்லியலுக்கு மிக தொடர்புடைய தமிழகத்திலே பழமையான தமிழ்மொழி, பழமையான தமிழ்நாடு என்கிற கூற்று இந்தியா முழுவதும் பரவியிருந்தாலும் கூட பாருங்கள், இந்த மத்திய அரசு இந்த தொல்லியல் ஆய்வு அல்லது தொல்லியல் அலுவலகத்தை மைசூரில் வச்சிருக்கு, தமிழ்நாட்டில் வைக்கல. இங்கெல்லாம் இருக்கணும். இங்கே ஏதாவது ஒரு புதைப்பொருளில் இப்போ வந்து கொற்கையில் ஒன்று தோண்டி எடுக்கிறார்கள், ஆதிச்சநல்லூர் ஒன்று தோண்டி எடுக்கிறாங்க, உடனே மைசூருக்கு போயிடுது. இங்கே இருக்காது. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனுடைய கண்காணிப்பில் இருந்தால் அவை பாதுகாக்கப்படுமா? யாருக்கு அக்கறை இருக்குங்க? அது ஒரு தனி கதை, அப்படி இருக்கட்டும். ஆக முதல் முதல் ஒரு 3 ஆண்டுகள் இந்த கீழடியை ஆய்வு செய்தவர்கள் மத்திய தொல்லியல் துறை தான். பெங்களூருடைய அந்த அமைப்பு தான் வந்து 2014 2017 வரையிலே 3 கட்டங்களிலே அகழ்வாராய்ச்சி செய்தார்கள். 2014 15, 15 16, 16 17. அதற்கப்புறம் சில தொய்வு. அதன் பின்னாலே தமிழக அரசு அந்த தொய்வை நீக்குவதற்காக தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையானது 2017 அதை கையில் எடுத்தது.
2017 தமிழக அரசு கையில் எடுத்த பின்னால் தான் மிக பொருத்தமான அதிசயத்தக்க காட்சிகளெல்லாம் கண்முன்னே வந்து கொண்டிருக்கின்றன. அவைகளையெல்லாம் அங்கே இருக்கிற ஒரு அருங்காட்சியகத்திலே கீழடியிலே சேமித்து வைத்திருக்கிறார்கள். கீழடி செல்பவர்கள் இந்த அருங்காட்சியகத்தை பார்க்காமல் வரக்கூடாது. அவ்வளவு அற்புதமான பொருட்கள் அங்கே பொதிந்திருக்கின்றன. இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அதிலே வெளிக்கொணரப்பட்ட தொல்பொருட்கள் இதுவரை தமிழக வரலாற்றிலே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை தொல்பொருட்களையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய அல்லது மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நிலையை இந்த கீழடி கண்டுபிடிப்புகள் நமக்கு உணர்த்தி வருகின்றன. பொதுவாக சங்ககாலம் என்பது ஒரு கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி நூற்றாண்டு வரைதான் என்பதுதான் இதுவரையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருந்தது. இதுவும் பலவிதமான போராட்டங்களுக்கு பின்னால் தான். வையாபுரி பிள்ளை போன்றவங்களாம் கிபி 10ஆம் நூற்றாண்டு வச்சுக்கலாம்னு சொல்லுவாங்க ரொம்ப பெருந்தன்மையாக. ஆனால் மிக பெரும்பாலான ஆய்வாளர்கள் மிக பெரும்பாலான கருதுகோள்களை எல்லாம் வைத்து சங்ககாலம் என்பது கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை என்று அதனை அறுதி செய்தார்கள். என்ன சிறப்புனா, இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி வந்த பின்னாலே அது கார்பன் டேட்டிங்க்கு உட்படுத்தப்பட்டதாலே எந்த நாட்டில் எப்படி செய்யலாம்னு பின்னால் நான் சொல்லுகிறேன். அந்த கரிம பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னாலே கிமு 6ஆம் நூற்றாண்டு என்று முடிவாயிருக்கிறது. ஆக பாருங்க, ஒரு 300 ஆண்டுகள் பின்னால் தமிழுடைய சங்ககாலம் சென்று விட்டது. இப்போ கிமு நூற்றாண்டுக்கே ஒத்துக்காம கிபி 10ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டெல்லாம் சொல்லிக்கொண்டு இருந்த தமிழ் விரும்பிகள் இருந்தார் அந்த நாட்டிலே. ஆனால் இப்பொழுது அகழ்வாராய்ச்சி அறிவியல் பூர்வமாக கார்பன் டேட்டிங் முறையில் கண்டுபிடிக்கப்பட்டது கிமு 6ஆம் நூற்றாண்டு, கிமு 6. இதுதான் நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் கொடுமணல், பொருந்தல் ஆகிய இடங்களிலே கிடைத்த தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் பெற்ற அந்த மட்பாண்டங்கள். மட்பாண்டங்களுடைய சிறப்பு என்னென்னா, வெறும் அவர் சமைத்த உணவு பாண்டம் மட்டும் எடுத்துக்க முடியல, அதில் நிறைய கீறல்கள் எழுத்துக்கள் பொறித்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு சிறப்பு. அதில் இன்றைக்கி அந்த பழக்கம் இல்லை. இன்றைக்கி யார் மட்பாண்டத்தில் பொறிப்பெல்லாம் செய்கிறாங்க? அன்னைக்கு அந்த மக்களிடையே அந்த பொறிப்பு இருக்கிறது. இங்கே ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். ஒரு குயவனார் மட்பாண்டத்தை செய்கிற பொழுது பச்சை மண்ணிலே ஒரு எழுத்து பொறித்திருந்தால் அதற்கு பின்னாலே சுடுகிற ஒரு நிலை.
அப்போ அந்த எழுத்தாக இருந்தால் அது குயவனார் தான் பொறிச்சிருக்கணும். ஆனால் கீழடியில் பெரும்பாலான மட்பாண்டங்களிலே சுட்ட பின்னாலே அதன் பின்னாலே ஒரு கூரிய கருவினாலே எழுதியிருக்கிறார்கள். தன் பெயர் எழுதியிருக்கிறார், ஆதன்கிற பெயர் கூட அதில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ பாருங்கள், சாதாரணமாக வீட்டில் சமைக்கிற பெண்கள் முதற்கொண்டு எழுத்தறிவு பெற்ற ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் சங்ககாலம் வாழ்ந்திருக்கிறது என்கிற செய்தி இந்த பானைகள் தெரிவிக்கின்றன. தான் பானை பற்றி நான் அடிக்கடி பேசுகிறேன். பானை தடம் என்றே சொல்லுவாங்க. யானை தடத்தை வைத்து வரலாறு கணிப்பது போல, ஆமை தடத்தை வைத்து வரலாறு கணிப்பது போல, பானை தடத்தை வைத்து வரலாறு கணிக்கிறார். இப்படி இந்த பானைகள் என்பது அகழ்வாராய்ச்சியிலே ஒரு நாகரிகத்தை உறுதி செய்கிற ஒரு முறையிலே இது மிக பயன்பாடு உடையதாக இருக்கிறது. அதனால் இதுவரையில் இந்த கொடுமணல் பொருந்தல் போன்றவெல்லாம் கிமு 5ஆம் நூற்றாண்டு வரை தான் சங்ககாலத்தை அழைத்து சென்றது பின்னாலே. ஆனால் கீழடி கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறது. கிமு 6ஆம் நூற்றாண்டிலே தமிழகம் எழுத்தறிவு பெற்ற சமூகமாக விளங்கியிருப்பதால் கிமு 6ஆம் நூற்றாண்டு காலத்திற்கு முந்தைய இரும்பு காலம் கிமு 2000 தொடங்கி விடுகிறது. அப்போ பாருங்க, அப்போ கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே எழுத்தறிவு பெற்றவர்கள் சாதாரண பொதுமக்களே எழுத்தறிவு பெற்றிருந்தார்கள் என்றால், அப்போ எழுத்தறிவு பெறது ஒரு சமூகம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் நாகரிகம் பெற்றதாக இருந்திருக்கணும். ஆக கிமு 2000க்கு கொண்டு செல்கிறார்கள் ஆய்வாளர்கள் இன்று. அது இரும்பு காலம். ஆக இந்த வரலாற்று தொடக்க காலத்திற்கு முந்தைய இரும்பு காலம் கிமு 2000 தொடங்கிவிடுகிறது என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். சேலம் பகுதியிலே மாங்காடு மற்றும் தெலுங்கானூர் பகுதியில் பெருங்கற்படை சின்னத்தில் கிடைத்த தொல்லியல் சான்றுகள் அறிவியல் கால கணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு இரும்பின் காலம் கிமு 2000த்திற்கு எடுத்து செல்லப்பட்டதை இங்கு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ இந்தியாவில் கங்கை சமவெளி பகுதியில் கிமு 6ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இரண்டாம் நகரமயமாக்கம். முதல் நகரமயமாக்கம் வந்து சிந்துவெளி, இரண்டாம் நகரமயக்கம் வந்து கங்கை வெளி, அது கிமு 6ஆம் நூற்றாண்டு. ஆனால் அதுபோல தமிழகத்திற்கு நகரமயமானதற்கான எந்த அடையாளம் இல்லை. சங்க பாடல்களை ஒரு சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே தமிழக மக்கள் பெரும்பாலும் கால்நடை மேய்ப்பவர்களாக, நாடோடிகளாக, வேட்டையாடும் சமூகமாகத்தான் இருந்திருக்க வேண்டும்னு கூசாமல் சொல்லிட்டு இருந்தான். இந்த இலக்கியெல்லாம் பொய்யுங்கிற மாதிரி. ஆக கங்கை சமவெளிக்கு ஒத்துக்கிட்டான் கிமு 6ஆம் நூற்றாண்டுன்ட்டு. ஆனால் இங்கே இப்படி சொல்லி கொண்டிருந்தார்கள். ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு, ஒரு கையிலே வெண்ணெய் என்பது போல. ஆனால் கீழடி அகழ்வாய்வு கிமு 6ஆம் நூற்றாண்டு அளவில் தமிழகத்தில் நகரமயமாக்கம் உருவாகிவிட்டதை நமக்கு உறுதி செய்திருக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. பழைய கற்காலத்தில் வேட்டையாடி உணவு சேகரித்த மனிதர்கள் புதிய கற்காலத்திலே ஆற்றங்கரை ஓரங்களிலே குடியேறி வீடுகள் அமைத்து உழவுத் தொழில் செய்து கால்நடைகளை பழக்கி ஒரு மிக நாகரிகமான ஒரு நகர நாகரிகத்தை உருவாக்கி உபரியான பொருட்களை உற்பத்தி செய்து அதை வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து அதன் மூலமாக கப்பல் தொழில் அபிவிருத்தி செய்து ஓய்வு கிடைத்ததாலே கலை, இலக்கியம், கோயில் போன்றவற்றை உருவாக்கி மிக பண்பட்ட ஒரு நாகரிகத்துக்கு சொந்தக்காரர்களாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த கீழடி நாகரிகம் நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறது. இந்த செங்கல் கட்டுமானங்கள் இருக்கு பாருங்க, அதை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். பின்னால் விளக்கமாக சொல்ல போகிறோம். அந்த செங்கல் கட்டுமானங்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக ஒரே அளவிலே சுடப்பட்ட செங்கற்கள். அந்த செங்கல் சுவர் ரொம்ப நேர்த்தியாக இன்னைக்கு எப்படி ஒரு மேசன் கட்டுவாங்க, ஒரு கொத்தனார், அதுக்கு அளவுகோல்லாம் நிறைய வச்சுருக்காங்க இன்னைக்கு. அதே அளவிலே மிக கச்சிதமாக 97% சுண்ணாம்பு சாந்தை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னை வரைக்கும் அதை உரம் பாய்ஞ்சு வைரம் போல் இருக்கிறது மண்ணுக்கடியிலே இருந்தாலும். ஆக 97% கொண்ட சுண்ணாம்பு சாந்தினை பயன்படுத்தியுள்ளார்கள். இச்சுவரானது வலிமையோடு இன்று வரை நீடித்திருப்பதற்கு அதான் காரணம். இக்கட்டுமான அமைப்பு சங்க காலத்தில் இருந்த வளர்ச்சியடைந்த சமூகத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. சங்க காலத்தை வந்து பாருங்க, மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் என்னென்னமோ வருது. இதெல்லாம் கற்பனைன்னா இப்படி நேர்த்தியான செங்கலை வைத்து மாட மாளிகைகள்லாம் கட்டுகிற தொழில்நுட்பம் அந்த காலத்தில் இருந்திருக்கு என்பதை இது உறுதி செய்கிறது. அன்றாட தேவைகளுக்காக பானைகளை தயாரிக்கும் தொழிற்கூடம், ஒரு பெரிய தொழிற்கூடம் இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு மூலையில் ஒரு கிராமத்தில் ஒரு கொசவன் செய்துட்டு இருக்கான். ஒரு பெரிய தொழிற்கூடன்றதே கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவ்வளவு உடைந்த பானைகள் அங்கே இருக்கின்றன. அந்த பானைகள் செய்த தொழிற்கூடத்துக்கு சம்பந்தமான பொருட்கள் அங்கே இருந்திருக்கின்றன. அதனால் அன்றாட தேவைக்கான அந்த பானைகளை தயாரிக்கிற தொழிற்கூடம், நாகரிக வாழ்க்கை வெளிப்படுத்தக்கூடிய ஆடைகளை தயாரிக்கும் நெசவு கூடம், இது போன்ற தொழிற்கூடங்கள் இருந்ததையும் இந்த கீழடியிலே கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த தொழிற்கூட பகுதிக்கு அருகே ஒரு குடிநீர் பயன்பாட்டிற்காக உரைக்கிணறு அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏன்னா வைகையாறு பக்கத்துலேயே ஓடுறதுனால சுமார் ஒரு 5 அடி 6 அடி தோண்டி தண்ணி வந்திருக்கணும். அப்போ அந்த மணல் பாகான பகுதியிலே உரைக்கிணறை வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த உரைக்கிணறு உரையாக ஒரு உரை மேலே இன்னொரு உரை இன்னொரு உரை வைக்கிறோம். என்ன ஆகிடுனா மணல் உள்ளே வராது, தண்ணீர் மட்டும் உள்ளே கசிந்து தூய நன்னீர் வந்து சேருகிறது. இன்னும் உத்தி பாருங்க. அப்படி உரைக்கிணறுகளும் இருந்திருக்கிறது அந்த தொழிற்கூடங்களுக்கு அருகே. அதனால் இந்த சங்ககால புலவர்கள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலே வாழ்ந்திருந்தனர் என்பதை சங்க இலக்கியங்கள் நமக்கு நிறைய புலவருடைய பெயர் ஒட்டு மாங்குடி மருதனார், அது பாருங்கப்பா. அந்த மாங்குடி மருதனாருங்கிறப்பவே அந்த மாங்குடி என்பது ஒரு சொந்த பெயர் அவருக்கு.
மோசிக்கீரனார், மோசிங்கிற ஊர் இருந்தவர். இந்த முன்னோட்டெல்லாம் அவர் எந்த ஊரை சார்ந்த அப்போ என்ன நான் காட்டுதுன்னா, சங்க இலக்கியம் முழுவதும் பல ஊர்களிலே சார்ந்தவர்கள் என்பதை அந்த முன்னோட்டு பெயர் நமக்கு தெரிவிக்கின்றன. சாதாரண மக்கள் தங்களுக்குரிய பானைகளில், அப்போ அப்படிதான் புலவர்கள் மிக கல்வியில் சிறந்த தமிழறிஞர்களாக வாழ்ந்தார்கள்னா சங்ககால இலக்கியங்கள் அப்படி தான் சொல்லுது. அது தனி மனிதனை பற்றி நிறைய பாடினாலும் கூட நமக்கு தனி மனிதனுடைய கல்வி அறிவை பறைசாற்றுவது கீழடிய பானை ஓடுகள் தான். எப்படி சங்ககால புலவர்கள் மட்டுமே இலக்கியங்களில் சிறந்து அறிவில் சிறந்து கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கவில்லை, அன்றாட வாழ்க்கை வாழும் சாதாரண மக்களும் கூட எழுத்தறிவு பெற்றிருந்தார்கள். பேச்சறிவு கல்வி அறிவு மட்டுமல்ல, எழுத்தறிவும் பெற்றிருந்தவை தான் இந்த பானை ஓட்டில் இருக்கக்கூடிய எழுத்துக்களும் கீறல்களும் நமக்கு தெரிவிக்கின்றன. அதனால இந்த என்ன சிறப்புனா, எல்லாம் அந்த கரிம ஆராய்ச்சி கார்பன் டேட்டிங் சொன்னதுனால எதையுமே இப்போ ஒரு அனுமானத்துக்கு இடம் இல்லை. 100க்கு 100 அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது கிமு 6ஆம் நூற்றாண்டு. சங்க காலத்திலே இப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் தங்கம், செம்பு, தந்தம், பளிங்குக்கல், கண்ணாடி, சூது பவளம் போன்றவற்றால் செய்யப்பட்ட இந்த அணிகலன்களை அணிந்திருந்தார்கள். இவ்வளோ பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் அணிகலன் செய்வதற்கு. நம்ம வெறும் தங்கம் மட்டும் நினச்சிட்டு இருப்போம், அப்படி அல்ல. இத்தனை பொருட்களை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, என்னென்ன பொருள்கள்ன்ட்டு. தங்கம், ஏன்னா தங்க ஆபரணங்கள் கிடைச்சிருக்கு, இப்போ தொங்கட்டான்லாம் கிடைச்சிருக்கு. வெள்ளி, செம்பு, தந்தம், பளிங்குக்கல், கண்ணாடி, சூது பவளம், இப்படி பலவிதமான பொருட்களால் செய்யப்பட்ட அணிகலன்களை அவர் அணிந்திருக்கிறார். இந்த அணிகலன் பூரா கிடைச்சிருக்கு கீழடியில். இது எதை காட்டுதுங்க? ஒரு சோத்துக்கே வழி இல்லாமல் நாடோடியாருக்கும் எல்லாம் செய்ய முடியாது. பொருள் வளம் மிக்கவர்கள் தான் இந்த அணிகலன்களெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆராய்ச்சி செய்து பல டிசைன்லாம் யார் செய்ய முடியுங்க? ஒரு இடத்திலே இருந்து அமைதியாக சந்தோஷமாக வாழ்கிறவன், பொருளாதாரத்திலே மேல்நிலைக்கு போனவன் தான் இப்படியெல்லாம் செய்ய முடியும். ஆகவே இந்த அணிகலன்கள் எல்லாம் கீழடி தமிழ் மக்கள், சங்ககால மக்கள் மிகுந்த பொருளாதார செல்வாக்கோடு வாழ்ந்தார்கள் என்பதை இந்த ஆய்வுகள் காட்டுகின்றன. பொருளாதாரத்தில் தண்ணீர் அடைந்த நிலையிலே தங்களது ஓய்வு நேரங்களிலே உடல் பயிற்சி மற்றும் அறிவுத்திறனை பெருக்கும் விளையாட்டுகள், இப்போ செஸ் மாதிரிலாம் கிடைச்சிருக்கு, ஆடுபுலி ஆட்டம், அதுபோல் உடல் பயிற்சிக்குண்டான கருவிகள், இது போன்ற கருவிகளெல்லாம் அந்த ஆடுபுலி ஆட்டம் போன்ற கருவிகள், தாயம் போன்ற கருவிகள், இப்படி பலவிதமான ஆட்டுகள், சில்லுகள். ஆக அறிவுக்கும் வேலை உடலுக்கும் வேலை கொடுக்கிறார் போன்ற விளையாட்டுகளை எல்லாம் அவர்கள் செய்தார்கள், பழகினார்கள் என்பதற்குண்டான சான்றுகள், அந்த கருவிகள், அந்த சின்னங்கள் எல்லாம் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன.
சங்க காலத்திலே இந்த ஊர் மக்கள் வெளியூர், இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகள் மற்றும் ரோம நாட்டு பாருங்கள், ரோம் வரைக்கும் போய் வாணிகம் செய்திருக்கிறார்கள். அதற்குண்டான சான்றுகள் எப்படி கிடைக்குதுங்க? இப்போ ரோம் நாட்டுடைய நாணயங்கள் கிடைச்சிருக்கு கீழடியில். அந்த பானைகள், ரோம் நாட்டுடைய பானைகள் சிலதுக்கு கிடைச்சிருக்கு. அதுபோல் தமிழுடைய சின்னங்கள் ஏற்கனவே ரோமாபுரம் நிறைய கிடைச்சிருக்கு. ஆக சங்ககால மக்கள் பல நாடுகளோடு, இந்தியாவும் மட்டுமில்லை வெளிநாடுகளோடும் சென்று வாணிபம் செய்திருக்கிறார்கள் என்பதற்குண்டான சான்றுகளும் கீழடியிலே கிடைத்திருக்கின்றன. அதனால் இந்த கீழடி ஆய்வுகளின்படி வைகை கரையில் வாழ்ந்த சங்ககால மக்கள் வேளாண்மை மூலம் பொருளாதாரத்தை பெருக்கியிருக்கிறார்கள், தன்னிறைவோடு வாழ்ந்திருக்கிறார்கள், தங்களது வாழ்க்கை தரத்தை ரொம்ப ரொம்ப மேல்நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் கீழடி தருகிற அகழ்வாராய்ச்சி தருகிற செய்திகள். இம்மக்கள் செங்கல் கட்டுமானத்தில் வீடுகள், தொழிற்கூடங்கள் அமைத்து மிகப்பெரிய சாலைகள், வடிகால் வசதிகள் போன்றவைகளெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். இந்த சான்றுகள் தமிழகத்தில் நிலவிய சங்ககால பண்பாட்டு, சங்ககாலத்தில் என்னென்ன பண்பாடு இருப்பதாக சங்ககால நூல்கள் சொல்லுகின்றனவோ, 8 தொகை 10 பாட்டு போன்ற நூல்களெல்லாம், தொல்காப்பியம் போன்ற நூல்களெல்லாம், அவை அனைத்தும் கீழடியிலே ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக நமது கண்ணுக்கு விருந்தாக வந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கீழடி என்பது தமிழனுடைய பண்பாட்டினை, நாகரிகத்தை, அறிவளர்ச்சியை, பொருளாதார திறத்தை, வாணிபத்தை, தொழில்நுட்பத்தை அத்தனையும் வெளிப்படுத்துகிற ஒரு சான்றாகத்தான் கீழடி அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பல ஊர்களிலே பல ஆராய்ச்சி நடந்திருக்கிறது. அதனால் இதுதான் முதல் ஆராய்ச்சி நம்ம சொல்ல முடியாதுங்க. தமிழகத்தில் பல இடங்களிலே ஆய்வு செய்திருக்கிறார்கள், 1 2 இல்லை. அதில் சிறப்பு என்னன்னா, நான் பின்னால் சொல்ல போகிறேன். இந்த கீழடி இருக்கக்கூடிய அந்த எழுத்து முறை இருக்குது பாருங்கள், அது வியக்கத்தக்க வகையிலே சிந்து எழுத்துக்களோடு பெரும்பாலும் பொருந்தி இருக்கிறது. இது வந்து இதனால் இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி என்பது தமிழகத்தினுடைய பண்பாட்டிற்கும் பழமைக்கும் ஒரு மிகப்பெரிய சான்று பகர்வதாக இருக்கிறது. ஏற்கனவே பல இடங்களிலே செய்திருக்கலாம், நான் சொன்னது போல். இப்போ கொற்கையில் செய்திருக்கிறார்கள், பாஞ்சாலங்குறிச்சி, வசவசமுத்திரம், ஆனைமலை, பல்லவமேடு, கரூர், பனையகுளம், போலுவாம்பட்டி, கோவலன்பொட்டல், தொண்டி, கங்கைகொண்ட சோழபுரம், கண்ணனூர், குறும்பன்மேடு, பழையாறை, அழகன்குளம், திருக்கோயிலூர், கொடுமணல், சேந்தமங்கலம், படவேடு, திருத்தங்கல், பூம்புகார், மாளிகைமேடு, தேருருவேலி, மாங்குடி, பேரூர், ஆண்டிப்பட்டி, மோதூர், மரக்காணம், பரிக்குளம், நெடுங்கூர், மாங்குளம், செம்பியன் கண்டியூர், தரங்கம்பாடி, ராஜாக்கள் மங்கலம், தலைச்சங்காடு, ஆலம்பரை, ஸ்ரீரங்கம், உக்கிரன்பேட்டை, பட்டறை பெரும்புதூர். 40வது இடம்தான் கீழடி. இப்படி பல இடங்களிலே தமிழகத்திலே அகழ்வாராய்ச்சி நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அத்தனை அகழ்வாராய்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக, மணிமுடியாக தமிழுடைய நாகரிகத்தை ஒட்டுமொத்தமாக நமக்கு கொண்டு வருகிற, வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற, தமிழை தலைநிமிர்ந்து நிற்க வைத்திருக்கிற ஒரு நாகரிகமாக கீழடியை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த கீழடி என்பது சங்க காலத்தில் என்னென்ன சங்க இலக்கியம் சொன்னதோ அத்தனை பண்பாட்டையும் நாகரிகத்தையும் பொருளாதார வளர்ச்சியையும் மெய்ப்பித்து காட்டுகிற, கண்ணுக்கு எதிரே தெரிகிற ஒரு பொருளாக, மெய்ப்பிக்கிற ஒரு மெய்யாக, மெய்ப்பாக கீழடி அமைந்திருக்கிறது என்பது ஒரு ஒரு தமிழனுக்கும் பெருமை சார்ந்த ஒரு செய்தி. அந்த கீழடியை பற்றி நாம் இன்னும் விரிவாக வரும் வாரங்களிலே பார்க்க இருக்கிறோம். அது இன்னும் அந்த சிந்துவெளி நாகரிகத்தோடு இன்னும் காலம் ஒரு 1000 ஆண்டு இடைவெளி இருக்கிறது. இது கிமு 6ஆம் நூற்றாண்டுன்னா இது அதாவது 2600, 3600 சிந்துவெளி நாகரிகம் ஒரு முடிவுக்கு வந்ததாக ஆய்வாளர்கள் சொல்வார்கள். ஆக கிட்டத்தட்ட ஒரு 800லேருந்து ஒரு 1000 ஆண்டுகள் இடைவெளி இன்னும் இருக்கிறது. இன்னும் ஒரு வேளை இப்போ 110 ஏக்கரில் ஒரு ஏக்கர் தாங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, 1% தான். 110 ஏக்கர் கீழடியில் அவர்கள் எல்லை கோட்டை 110 இவங்க எல்லை வச்சுருக்காங்க, அது இன்னும் 410 1010 இருக்கலாம். ஒரு 110 ஏக்கரையும் அந்த பட கருவி மூலமாக என்னென்ன கருவி பயன்படுத்தினாலும் நான் பின்னால் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அறிவியல் பூர்வமாக எப்படி அதை பார்க்கிறார்கள் அடுத்த வாரங்களில் நான் சொல்ல இருக்கிறேன். அந்த 110 ஏக்கர்லேயே ஒரு ஏக்கரை தான் இப்போ நடந்திருக்கு அகழ்வாராய்ச்சி. 1% தான், ஒரு விழுக்காடு. இதிலேயே இவ்வளவு செய்தி, இவ்வளவு அருமையான சங்க இலக்கியங்களுக்கு சான்று பகர்வதாக இருக்கிற ஒரு செய்தி பார்க்கிறோம். இன்னும் 110 ஏக்கரையும் அகழ்வாராய்ச்சி செய்தால் என்னென்ன கிடைக்குமோ, என்னென்ன அதிசயங்கள் இருக்குமோ, உலகமே அதிசயத்து திரும்பி பார்க்கிற அளவிலே கூட செய்திகள் வெளியே வரலாம் என்கிற ஒரு மகிழ்வான செய்தி நமக்கு காத்திருக்கிறது. வருங்காலத்திலே நாம் அதெல்லாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் ஒரு குறிப்பான ஒரு செய்தி சொல்லி நான் இந்த உரையை நான் நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். அதுதான், இதுவரையிலே எந்த சமய சின்னமும் அந்த கீழடியிலே கிடைக்கவில்லை. எப்படி சிந்துவெளியிலே கிடைக்கவில்லையோ, ஏன்னா சிந்துவெளி கூட ஒரு திராவிடர்களுடைய தமிழருடைய தொடர்பு தான், தமிழர் நாகரிகம்தான், தமிழர் நாகரிகத்தினுடைய நீட்சி தான் சிந்துவெளி என்று பெரும்பாலான 70% ஆராய்ச்சியாளர்கள் இப்பொழுது முடிவுக்கு வருகிறார்கள். அந்த சூழலிலே அங்கேயும் எந்த விதமான சமய சின்னம் கிடைக்கவில்லை. நாம் இன்று பார்க்கிற நாராயணன், விஷ்ணு, முருகன், விநாயகன் இவெல்லாம் எந்த செய்தியும் இல்லை. அப்படி என்றால் அவர்கள் நாத்திகரா அப்படின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நாத்திகர் அல்ல, இயற்கையோடு இயைந்த வாழ்வை இறையாக, இயற்கையை இறையாக போற்றிய ஒரு பெரிய மரபிற்கு சொந்தக்காரன் தமிழன். நாம் இன்னும் அதெல்லாம் விரிவாக பின்னாலே அகழ்வாராய்ச்சி வெளியே வருகிற பொழுதுதான் நாம் பார்க்க இருக்கிறோம்.
நிறைய கும்பல்கள் ஏதாவது ஒரு சமய சின்னம் கிடைச்சிடாதா உடனே அங்கே கோயில் கட்டிடலாம்னு நினச்சாங்க. அப்படிலாம் இந்த சமய சின்னம் இதுவரை கிடைக்கவில்லை. இயற்கையோடு வாழ்ந்த தமிழன் இயற்கையே இறைவனாக பார்த்திருக்கிறான். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம சங்க இலக்கியங்களை இப்போ தொல்காப்பி காலத்துக்கு முன்னெல்லாம் எந்த உரு வழிபாடும் இறை வழிபாடும் இல்லை. அதுதான் தமிழனுடைய மதம். அதை மெய்ப்பிக்கின்றன இந்த அகழ்வாராய்ச்சி செயல்கள். அதனால் இன்னும் வரப்போகிற காலங்களிலே அந்த 110 ஏக்கரிலே ஆய்வுகள் செய்ய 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 பல அதிசயங்கள் நமக்கு காத்திருக்கின்றன. இதுவரையில் கிடைத்த அந்த ஒரு ஏக்கர் நிலப்பரப்பிலே, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலப்பரப்பில் அகழ்வாராய்ச்சியிலே இன்னும் என்னென்ன கிடைத்ததுங்கிற செய்தியை நான் வருகிற வாரங்களில் உங்களோடு நான் பங்கிட இருக்கிறேன். இத்தோடு இன்று வரை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.